கேட்கும். இதே இடத்துல இன்றைக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருந்திருக்கின்ற நேரத்தில் மக்கள் செல்வரை கூட்டிட்டு வந்து இன்றைக்கு நிகழ்ச்சி நடத்துகிறோம், திருவிழா போல ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுதான் வீதி. ஆக காலம் எப்படியெல்லாம் சுழன்று கொண்டிருக்கிறது. மக்கள் செல்வர் அன்றைக்கு நினைத்திருந்தால் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு முதல்வர் பொறுப்பை ஏற்றிருக்கலாம். ஆனால் காலத்தின் சூழ்நிலை, அது தமிழக மக்களுடைய விதி. எப்படியெல்லாம் சுழன்று சுழன்று துரோகி கையில சிக்கி அந்த துரோகிக்கு இன்றைக்கு வாழ்வளித்த அந்த இயக்கத்தையே பதம் பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆக துரோகம் துரோகத்தால் தான் வீழ்த்தப்படும். அதுபோல எடப்பாடி பழனிசாமியுடைய கதை வர இருக்கின்ற முப்பது முப்பத்தி ஏழுல முடியுது. கொடநாடு அந்த வழக்கில் இன்றைக்கு அந்த பேசிய டேப்பெல்லாம் இன்னைக்கு குஜராத்திலிருந்து ஆய்வுக்கு வராங்க, ஆய்வு பண்ணிட்டாங்க. அது மட்டுமல்ல, அந்த வழக்கில் நம்பர் ஒன் அக்யூஸ்ட் எடப்பாடி பழனிசாமி, மறந்துடாதீங்க. ஒரு அரசியல்வாதி தங்களுடைய இயக்கத்தை வளர்த்துவதற்கு, ஒரு அரசியல்வாதி தன்னுடைய கட்சிக்காரர்களை உருவாக்குவதற்கு ஊழல்ங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம். பல அவர்களுக்கு தொண்டர்களுக்கு இயக்கத்திற்காக பல்வேறு சலுகைகளை ஆட்சிக்கு வந்தோட செய்யறது இயக்க. ஆனா ஆட்சி நடத்த வேண்டும், அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கொலையாளி யாருன்னா அது எடப்பாடி பழனிசாமி தான், மறந்துடக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு கொலையாளிய தமிழ்நாட்டில் இனிமேல் நடக்க விட மாட்டாங்க. ஆக வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு அச்சாரமான தேர்தல். இந்த தேர்தலில் நம்முடைய மக்கள் செல்வர் தமிழகத்தில் இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் எந்த தொகுதியில் அவர் விருப்பப்படுறாரோ, எந்த தொகுதியில கழகத்தில் நிறுத்துறாரோ, நிச்சயமாக பம்பரம் போல் சுழன்று பணியாற்றி மீண்டும் ஒரு ஆர்கே நகர் வெற்றி என்ற நிலையில் அவரை எங்கு இருந்தாலும் சரி வெற்றியை தேடித்தர நாங்கள் தயாராக இருக்கிறோம் இருக்கிறோம். அந்த வெற்றியை கொடுப்போம். அந்த வெற்றியின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற்ற தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தினுடைய வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு மிக பெரும்பான்மையான வெற்றியுடன் நம்முடைய மக்கள் செல்வரை தமிழகத்தில் முதல்வராக பார்ப்போம் பார்ப்போம் என்ற உறுதியினை இந்த கூட்டத்தின் வாயிலாக உறுதியாக எடுத்துக்கொண்டு இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கின்ற பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, வீரபாண்டி, சங்ககிரி, எடப்பாடி, மேட்டூர், ஓமலூர், சேலம், வடக்கு, தெற்கு, மேற்கு என்று பதினோரு சட்டமன்ற தொகுதியுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், நாற்பத்தி மூணு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களுக்கும், முப்பத்தி ஓரு பேரூர் கழகத்துடைய செயலாளர்களுக்கும், ஆறு நகர கழகத்துடைய செயலாளர்களுக்கும், அதே போல பொதுக்குழு உறுப்பினர்கள், சார்பணி நிர்வாகிகள் அனைவருக்கும், சேலம் மாநகரை சேர்ந்த எட்டு பகுதி கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும், அறுபது வட்ட கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை இந்த நேரத்திலே உரித்தாக்கி, நிச்சயமாக நான் இந்த கூட்டத்திலே எதிர்பார்க்கிறேன், மக்கள் செல்வ தேர்தலில் போட்டியிடுவேன் என்று உங்களுக்காக என்ற நம்முடைய அறிவிப்பை வெளியிடுவார் என்ற நம்பிக்கை காத்திருக்கிறோம். தமிழகத்திலே நீங்கள் எங்கு நின்றாலும் சரி, அந்த சட்டமன்ற தொகுதியிலே அத்தனை பூத்துகளிலும் இந்த சேலம் மண்ணின் பூத்து உறுப்பினர்கள் கழக பணியாற்ற காத்திருக்கின்றோம். மீண்டும் ஒரு ஆர்கே நகர் வெற்றியை உங்களுக்கு நாங்கள் தேடி தருவோம், தேடி தருவோம் என்று கூறி நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
உட்காருங்க உட்காருங்க உட்காரு. ஹலோ ஹலோ, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்திற்குட்பட்ட பதினொன்று சட்டமன்ற தொகுதிகளின் நிர்வாகிகள், தேர்தல் பொறுப்பாளர்கள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கும் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொருளாளரும் சேலம் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய எனது அன்பு சகோதரர் வீரபாண்டியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நம்மோடு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் தலைமை நிலைய செயலாளரும் தர்மபுரி மாவட்டத்தின் ஆற்றல் மிகு செயலாளருமாகிய எனது அன்பு சகோதரர் டி கே ஆர் அவர்களே, கழகத்தின் ஆட்சி மன்ற குழு தலைவரும் அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய எனது அன்பு சகோதரர் அரூர் ஆர் ஆர் முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு நமது கழக பொருளாளர் வீரபாண்டியார் அவர்களோடு தோளோடு தோள் நின்று சிறப்பாக பணியாற்றி இங்கே இயக்கத்தை கட்டி காக்கின்ற ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர்கள் சேலம் வடக்கு அன்பு சகோதரர் கே கே மாதேஸ்வரன் அவர்களே, சேலம் கிழக்கு அன்பு சகோதரர் கே சண்முகம் அவர்களே, சேலம் மேற்கு அன்பு சகோதரர் எஸ் பி சங்கர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய சூரமங்கலம் வடக்கு பகுதி செயலாளர் சேலம் மேற்கு தொகுதியின் பொறுப்பாளர் அன்பு சகோதரர் வின்சென்ட் அவர்களே, மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தொகுதிகளையும் சேர்ந்த மாவட்ட, பகுதி, நகர, ஒன்றிய, பேரூர் கழகம் ஆகியவற்றைச் சேர்ந்த செயலாளர்களே, நிர்வாகிகளே, பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளே, இந்த இனிய நிகழ்ச்சியில நம்மோடு கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற நாமக்கல் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் பழனிவேல் அவர்களே, நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் நல்லியப்பன் அவர்களே, கழகத்தின் நெசவாளரணி இணை செயலாளர் சகோதரர் நமச்சிவாயம் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற சூரமங்கலம் தெற்கு பகுதி கழக செயலாளர் அன்பு சகோதரர் சீனிவாசன் அவர்களே, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சியைச் சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவரையும் சேலம் மாநகரிலே பாராளுமன்ற தேர்தல் நெருங்குகின்ற இந்த வேளையில் சந்திப்பதிலே உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அன்னைக்கு தருமபுரி செயல் வீரர் கூட்டத்தில் எட்டாம் தேதின்னு நினைக்கிறேன், இதே மாதம் இங்கு சேலத்திலிருந்து தான் போனோம். அங்கு பேசும் பொழுது நான் ஏதோ என்னையும் மறந்து வீரபாண்டியார் என்று சொன்னேன். காரணம், இன்று நேற்றல்ல, நான் பேரவை செயலாளரா ரெண்டாயிரத்துல சேலத்துல பேரவை கூட்டத்திற்கு வந்திருந்த பொழுது அப்பொழுது டி எம் செல்வ கணபதி இங்க எம்பியா இருந்தாரு. அவர் மேட்டூர் செம்மலை அப்பொழுது மாவட்ட கழக செயலாளர். அப்பொழுதே என்னை வீரபாண்டி தொகுதியில நல்லாதான் இருக்கு ஒரு இடத்துல, அது ஆடையம்ப காட்டையம்பட்டியா இல்ல அங்க என்னை கூப்பிட்டு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தினார். அப்பே சொன்ன, இது என்ன ஆண்டிப்பட்டி தொகுதியில நான் போற மாதிரி இருக்கு, எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாக இருக்கிறதுன்னு. அப்பொழுதிருந்தே எனக்கு நன்கு அறிமுகமானவர். இன்னும் சொல்ல போனா சேவல் சின்னத்தில் அவர் போட்டியிட்ட காலத்திலிருந்து எனக்கு நன்றாக பழக்கமானவர். அவரை என்னை தெரிந்தவர்களுக்கு தெரியும், நான் எதையும் அரசியலுக்காக பேசுபவன் அல்ல, அரசியலிலே இருந்தாலும் மனதிலே பட்டதை சொல்பவன். அவரை வீரபாண்டியார் என்று நான் அழைத்தது உண்மையிலேயே அந்த வீரபாண்டியார் இல்லை, இன்றைக்கு சேலத்திலே இருக்கின்ற வீரபாண்டியார் அவர்தான். அவரை தாண்டி ஒருவர் இங்கே இருக்க முடியாது என்ற காரணமாக அது அமைந்துவிட்டது. அதுபோல நேற்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரத்தில் செயல்வீரர் கூட்டம் முடிச்சுட்டு நான் பத்திரிகையாளர்களை சந்தித்த பொழுது என்னிடம் ஒரு ஊடக நண்பர் கேட்டார், நீங்க தேர்தலில் போட்டியிடுவீங்களான்னு. நான் பல முறை சொல்லியிருக்கேன், இன்னும் நான் முடிவெடுக்கலன்னு. ஊடகத்தில் கேட்கிறப்பெல்லாம் சொல்லுவேன், பார்த்துருப்பீங்க. நேற்று நான் போட்டியிடவில்லை என்று சொன்னதற்கு காரணம், வலுவான கூட்டணி அமைப்பதற்காக நாம் சில கட்சிகளோடு பேசி வருகிறோம். அதெல்லாம் இன்னும் சில நாட்களிலே முடிவுக்கு வந்து கூட்டணி அறிவிப்போம். இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற அணியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சிறந்த பங்காற்றும். நமது இயக்கத்தைச் சேர்ந்த நண்பர்களுக்கு இந்த தேர்தலிலே இடங்களை பெற்று நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேட்பாளர்களும் கூட்டணியைச் சேர்ந்த வேட்பாளர்களும் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நாமும் தமிழ்நாடு முழுவதும் சென்று இயக்க தொண்டர்களை அங்கே நமது இயக்கம் போட்டியிட்டாலும் சரி, தோழமை கட்சிகள் போட்டியிட்டாலும் நமது தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்தித்து சிறப்பாக பணியாற்றும்படி கேட்டுக்கொண்டு மக்களையும் சந்தித்து நமக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்க வேண்டும். எப்படி தெரியும் உங்களுக்கு? தேர்தல் தேதி அறிவித்து நாமினேஷன்லாம் முடிஞ்சு ஒரு பதினைஞ்சு இருபத்தி ஒரு நாள் தான் கிடைக்கும். அதுல பதினைந்து அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் கிடைக்கும். அதுல தமிழ்நாடு முழுவதும் சென்று நாம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்தி சிறப்பாக செயல்பட செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் நம்மளும் ஒரு தொகுதியில போட்டியிட்டா பாராளுமன்ற தொகுதியில, சட்டமன்ற தேர்தல்லாம் ஒரு நாள் போதும் நம்மளுக்கு எங்க போட்டியிட்டாலும், பாராளுமன்ற தொகுதியில ரெண்டு மூன்று நாட்களாவது அந்த நாம் போட்டியிட்டோம்னா அந்த தொகுதியில போய் செலவழிக்க வேண்டுமே, அதற்காக நாம் போட்டியிட தேவையில்லை என்ற எண்ணத்திலே நேற்று விழுப்புரத்திலே நான் அந்த ஒரு எண்ணத்தில் நான் போட்டியிடப் போவதில்லைன்னு சொன்னேன். நான் இங்க வந்து சேலத்தில் சேர்றதுக்குள்ளார எனக்கு நமது கழக நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள், இன்னும் சோசியல் மீடியாவில் உங்களுக்கு தெரியும், வாட்ஸ்அப் இதிலெல்லாம் நீங்க தேர்தலில் போட்டியிடணும்னு சொல்லி இன்றைக்கு மார்னிங் காலம்புற வரைக்கும் எனக்கு பல்வேறு பேர், பல பேர் நண்பர்கள், இயக்கத்தைச் சேர்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள், ஏன் அரசு அலுவலர்கள் என பல பேர் என்னிடம் தொடர்பு கொண்டு நீங்கள் போட்டியிட வேண்டும், போட்டியிட வேண்டும் சொன்னார்கள். நான் உண்மையா சொன்னதுக்கு காரணம் இப்ப வீரபாண்டியாரும் நமது டி கே ஆர் கூட நான் தேர்தலில் போட்டியிடணும்னு சொல்லி கேட்கிறப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இப்படி மூத்த நிர்வாகிகள் கூட நான் போட்டியிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். நாம் நமது இயக்கம் வெற்றி பெற வேண்டும், நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும். நாம் ஒரு தொகுதியிலே போட்டியிட்டால் அங்கே குறைந்தது மூன்று நாட்களாவது அங்கே செலவிட வேண்டுமே. அதனால் நாம் போட்டியிடுவதற்கு பதிலாக நமது இயக்க நண்பர்கள் போட்டியிடுகின்ற தொகுதியிலே சிறப்பாக பணியாற்றுவதற்காக நாம் போட்டியிட வேண்டாம் என்றுதான் நினைத்தேன். அந்த எண்ணத்தில் தான் சொன்னேனே தவிர போட்டியிடுவதற்கு நான் என்றைக்கும் அஞ்ச மாட்டேன் என்பது உங்களுக்கு தெரியும்.
ஆர் கே நகர் தேர்தலிலே அன்றைக்கு நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு தேர்தல் ஆணையம் அண்ணா திமுகவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்குது. எங்க நான் விருத்தாச்சலத்திலிருந்து சேலத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன், இங்க அவினாசிக்கு போறதுக்கு. அன்றைக்கு சொன்னாங்க, அண்ணா திமுகவுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க கட்சி கொடியையும் அந்த பெயரையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு. அடுத்த நாளே ஆர் கே நகர் தேர்தல் அறிவிச்சாங்க. அன்றைக்கு கட்சியும் இல்லை, சின்னமும் கிடையாது, கட்சி பெயரும் கிடையாது. ஆனா என்னோட லட்சம் லட்சம் தொண்டர்கள் நீங்கள் எல்லாம் இருந்து அந்த தேர்தலில் ஒவ்வொரு தெருவிலையும் தங்கி இருந்து பணியாற்றி சுயேட்சையாக போட்டியிட்ட எனக்கு கிடைத்த அந்த வெற்றி சின்னமான அம்மாவின் தொகுதியில போட்டியிட்ட குக்கர் சின்னத்துல திமுக கூட்டணியை டெபாசிட் காலி செய்தவர்கள் அண்ணன் பழனிசாமி கம்பெனி எத்தனாயிரமோ பணம் கொடுத்தும் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்தாங்க, தெரியும் உங்களுக்கு. அவங்க நிர்வாகி கொடுக்காம போன இடத்துல போலிங் அன்னைக்கு உட்கார்ந்து முன்னாள் இப்ப முன்ன அமைச்சராக இருந்தவங்களாம் கொடுத்தாங்க. அப்படியும் அதை தாண்டி நாற்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் வெற்றி பெற செய்தீர்கள். அதனால அந்த தேர்தலையே போட்டியிட்ட நான் தனியா நின்னா கூட போட்டியிடுவேன் இந்த தேர்தலில். இப்ப நம்ம அசம்பிளியில தனியா தானே நின்னோம், அப்ப போட்டியிடலையா? நம்ம கூட தேமுதிக கூட்டணி இருந்துச்சு, நூத்தி எழுபது சீட்ல போட்டியிடலையா? தேர்தல் வெற்றி தோல்விக்கெல்லாம் கண்டு அஞ்சுபவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் கிடையாது. குறிப்பா உங்களது பொதுச் செயலாளர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதே கிடையாது. உங்களுக்கு தெரியும், தொண்ணூத்தி ஒன்பதுல முதல் முதல்ல அம்மா என்ன தேர்தலில் பெரிய குளத்துல போய் நிறுத்தினாங்க. நான் தஞ்சாவூர் பிறந்து வளர்ந்தவன், பெரிய குளம். அம்மாவோட தேர்தல் நேரத்தில் அவங்களோட பயணித்திருக்கேனே தவிர, அம்மா போடி எம்எல்ஏவா இருந்தப்ப அங்க தேவாரத்துல ஒரு கலவரம் வந்தப்ப அப்பெல்லாம் போயிருக்கேன். அதற்கு முன்பு அந்த பக்கம் போனது கூட இல்லை. அம்மா அவர்கள் என்னை வேட்பாளராக நிறுத்திய பொழுது அங்கே போய் இருந்து போட்டியிட்டவன். அம்மாவின் தொண்டர்களால் அன்றைக்கு பெரியகுளம் தொகுதி மக்கள் என்னை அதிக நமது அணியிலேயே அன்றைக்கு அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்தார்கள். தொடர்ந்து அங்கே சிறப்பாக பணியாற்றியும் இரண்டாயிரத்தி நாலுல நமது கூட்டணியிலேயே குறைந்த வாக்குகளை வெற்றி வாய்ப்பை இழக்கின்ற சூழ்நிலை வந்த பொழுது கூட தொடர்ந்து அந்த பகுதியிலேயே பணியாற்றியவன். அம்மா அவர்கள் அடுத்த மாதமே என்ன பாராளுமன்றத்துக்கு ராஜ்யசபாவுக்கு அனுப்புனாங்கன்னு தெரியும். என்னை போன்ற எண்ணமுடைய லட்சம் லட்சம் தொண்டர்கள் இன்றைக்கு என்னோடு தமிழ்நாடு முழுவதும் இணைந்து இந்த இயக்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கிறீர்கள். ஆளுங்கட்சியாக பழனிசாமி கம்பெனி இருந்த பொழுது ஆளுங்கட்சியின் நான் கிடைக்கக்கூடிய லாபங்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு அதனால் கிடைக்கின்ற பலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு எதையும் எதிர்பார்க்காமல் இன்று வரை என்னோடு உழைக்கின்ற இந்த மாபெரும் தொண்டர் கூட்டம் இருக்கின்ற வரை நாம் எதற்கும் அஞ்ச தேவையும் இல்லை. எதற்காகவும் யாருக்காகவும் எந்த பண மூட்டைகளுக்கும் நாம் பயப்பட மாட்டோம் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். இன்னைக்கு கூட சொன்னாங்க வீரபாண்டியார் முதற்கொண்டு இங்க எனக்கு முன்னால் பேசிய பகுதி செயலாளர், மாவட்ட மகளிர் அணி செயலாளர்லாம் சொல்றப்ப, இந்த வார்டுல அண்ணன் பழனிசாமி வெற்றி பெற முடியல, அந்த அளவுக்கு தான் அவருடைய நிலைமை. ஏதோ ரெட்டையிலையும் அம்மாவும் தலைவரும் கட்டி காத்த இயக்கத்தின் பெயரும் அந்த பில்டிங்கும் இருக்கிறதுனால நான்கு ஆண்டுகள் ஊழல் ஆட்சியினால முறைகேடுகளால தவறான நிர்வாகத்தால கொள்ளையடித்து வைத்திருக்கின்ற மக்கள் வரிப்பணத்தை வைத்துக் கொண்டு இவ்வளவு நாள் ஓட்டிட்டாங்க. யாருனால ஆட்சிக்கு வந்தாங்களோ அவர்களுக்கும் துரோகம், அந்த ஆட்சிக்கு பிரச்சனை வந்தப்ப காப்பாற்றியவர்களுக்கும் துரோகம். நான்கு